காலஞ்சென்ற அமரர், உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு முறை கடும் மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையிலே இருந்து சில நாட்கள் கழித்து நலம் பெற்று வீட்டுக்கு திரும்பி விட்டார். வீட்டுக்கு திரும்பி அவரை நலம் விசாரிப்பதற்காக நிறைய பேர் போனோம். அந்த குழுவில் நானும் இருந்தேன். நலம் விசாரிப்பதற்காக போனோம். அப்போ என்ன நடந்தது என்று சிவாஜியே எங்களுக்கு சொன்னார். சிவாஜி பேசுகிற போது நீங்கள் பார்த்தால் சினிமா பார்ப்பது போல நமக்கு தெரியும். ஏனால் எப்போதும் சினிமாவிலேயே பார்த்த சிவாஜியை நேரில் பார்க்கிற போது கூட நேரில் பார்க்கிற உணர்வு வராது. ஏதோ சினிமாவில் சிவாஜி பேசுகிறார் என்றுதான் தோன்றும். சிவாஜி சொன்னார், வழக்கமாக மத்தியானம் ரெண்டு மணி மூணு மணிக்கு சாப்பிட்டுட்டு படுத்துருவேன். அஞ்சு மணிக்கு அவருடைய துணைவியார் பெயர் கமலா. அஞ்சு மணிக்கு கமலா வந்து எழுப்பி ஒரு டீ கொடுக்கும். சாப்பிட்டுட்டு முகம் கழுவிட்டு கீழே போவேன். இதுதான் டெய்லி நடக்கும். அன்னைக்கு நல்ல தூக்கத்தில் இருக்கும்போதே நாலு மணிக்கே எனக்கு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. வலி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி இங்கெல்லாம் இங்கெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சிருச்சு மாரடைப்பு வந்துருச்சுன்னு. அந்த மாதிரி வலி வந்தால் அதற்கு ஆங்கிலத்தில் மருத்துவத்துறையில் செரனரி திராம்போசிஸ் என்று பெயர். அதற்கு ஒரு மருந்து இருக்கிறது. என்னன்னா ஒரு சின்ன மாத்திரை இருக்கிறது, அது பக்கத்தில் இருக்கும். அதை எடுத்து நோயாளி நாக்குக்கு அடியில் வைத்துக் கொண்டால் சில நொடிகளில் வலி நின்றுவிடும். சில நொடிகளில் வலி நின்றுவிடும். எனவே எப்போதாவது வலி வந்தால் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று அந்த மாத்திரையும் கொடுத்திருக்கிறார்கள். சிவாஜி சொன்னார், நான் படுத்திருந்த கட்டிலுக்கு பக்கத்திலே இருந்த மேஜையிலே தான் அந்த மாத்திரை இருந்தது. கட்டிலுக்கும் மேசைக்கும் மூன்று அடி தூரம்தான். ஆனால் என்னால் எடுக்க முடியவில்லை. வலி காரணமாக என்னால் அசையக்கூட முடியவில்லை. நான் முயற்சிக்கிறேன், என்னால் முடியவில்லை. அடுத்த வார்த்தை சிவாஜி சொன்னார், மூன்று அடி தூரம் எவ்வளவு பெரியது என்று எனக்கு அன்றைக்கு தான் தெரிந்தது. எனவே வலி பொறுக்க முடியாமல் கமலா கமலா, பிரபு, ராம்குமார் என்று எல்லார் பெயர்களையும் சொல்லி நான் அழைத்து கொண்டே இருந்தேன். நிறுத்திட்டு சிவாஜி சொன்னார், எங்கள் வீடு ரொம்ப பெரிய வீடு, எல்லாம் அவங்கவுங்க வேலையாக இருந்தாங்க. நான் கூப்பிட்டது யாருக்குமே கேட்கல. நல்ல வேளையா எப்பவும் அஞ்சு மணிக்கு வர்ற கமலா அன்னைக்கு எதையோ மறந்துட்டோம்னு எடுக்கணுங்கிறதுக்காக நாலே கால் மணிக்கு மேலே ஏறி வந்தவ என்ன மாமா அப்படின்னு கேட்டு மாத்திரையை எடுத்து கொடுக்க போய்தான் நான் இன்னைக்கு உசுரோட இருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சிவாஜி சொன்னாரு, உங்க எல்லாருக்கும் சொல்றேன்டா, யார் வீடு கட்டினாலும் பெரிய வீடா கட்டாதீங்க அப்படின்னாரு. அவரே சொன்னாரு, ரொம்ப பெரிய வீடா கட்டுனீங்கன்னா ஆத்திர அவசரத்தை கூப்பிட்டா எவனுக்குமே கேட்காது, நாலு பேருக்கு கேட்கிற மாதிரி சின்ன வீடா கட்டிக்கங்கடா என்று சொன்னார்.